முருகா, ஆறு தொண்ணூறு, வெறும் தொண்ணூறு பைசா. காலங்காத்தால ஒரே ஒரு காப்பியா? மீதி பத்து பைசா பிச்சைக்காரன் கூட வாங்க மாட்டான். போயா. Nine seventy five. Very good. Henry Sanders வட்டி கடைக்கு போனா நாற்பது ரூபா, என்கிட்ட முப்பது ரூபா தான். பத்து ரூபாய்க்கு தின்னு இருக்க, இந்தா இருபது ரூபா புடி.
சார், நான் செகண்ட் ஹேண்ட் அந்த வாட்ச் வாங்கும் போது எண்பது ரூபா சார்.
ஏய், பணத்தை புடி முதல்ல.
அது இல்ல சார், இல்ல சார், நான் என்ன சொல்
முதல்ல பணத்தை புடியும். ஓய், பட்டணத்துக்கு பணத்தை வந்துட்டானுங்க.
யோ கையடியா, தயவு செய்து என் ஹிஸ்டரி என்னன்னு கேளுங்க சார்.
ஹிஸ்டரியா?
ஆமா சார், அது ஒரு பெரிய கண்ணீர் கதை சார்.
கண்ணீர் கதை, கண்ணீர் கதை. எத்தனை கண்ணீர் கதை நான் காமிக்கிறேன் பாரு உனக்கு. இது பார், இத்தனை கண்ணீர் கதை. என்ன சொல்ல போற நீ? எம்பிபிஏ படிச்சிருக்கேன், மெட்ராஸுக்கு வந்தேன், வேலை கிடைக்கல, பசி, கண்ணு கட்டுறது, கால் அடைக்கிறது தானே. போ, எங்கேயாவது போய் பத்திரிகையில சுயசரிதை எழுது. வந்து சேர்ந்தீங்க பார்.
மிச்சம் ஏதாவது வருமா சார்?
அடுப்புல வெந்நீர் இருக்கு, அதான் வரும்.
ரொம்ப நல்லது.
என்னென்ன வேடிக்கை, போயா.
ஏ பசங்களா, நாளை ஆறுது, சீக்கிரம் வாங்கடா. மழை வாங்கோ.
மசூதி தெருவுக்கு போகணும், எட்டனா கொடுங்க.
மசூதி தெருவுக்கா? நோக்கு அறிவு இருக்காடா? இந்த வேஷத்துல போனா வியாபாரம் நடக்குமோ? கூடல கழட்டு, பட்டை அழி, உள்ள போய் லுங்கி இருக்க எடுத்து கட்டிக்கோ. முஸ்லீம் குள்ளா இருக்கு, அதையும் அப்படியே எடுத்து போட்டுக்கோ.
கரெக்டா?
குட். இரு இரு, உன் பேரு இப்ப அப்துல் காதர். மசூதி தெருவுல யார பார்த்தாலும் சலாம் இலக்கம் சலாம் இலக்கம் போடணும். அவ நீ நம்ம ஆளு நினைச்சுண்டு அலமோதிட்டு வாங்குவான். புறப்படு. நோக்கு எந்த ஏரியாடா?
Church park.
உண்டோ சர்ச்சு பார்க்கு குள்ளா இருக்குடா. சிலுவைய போடு. சிலுவையோட உன்னை பார்த்தா எல்லாரும் இவன் நம்ம ஆளு அப்படின்னு நினைச்சுண்டு அள்ளிடுவாங்க. புறப்படு.
சாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம். யார் யாரு?
சார் நம்பிக்கை மெட்ராஸில் பெரிய ஹீரோவா ஆகலாம்னு வந்திருக்காரு.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். பிஏ வரைக்கும் படிச்சிருக்கேன், வேலை எதுவும் கிடைக்கல. பையன் பட்டாணி சுண்டல் விற்கிற வியாபாரம்னா பரவாயில்லையான்னு கேட்டான். அதான் கௌரவம் பார்க்காம சரின்னு வந்திருக்கேன்.
Good good. உங்க மாதிரி டிகிரி வாங்கினவெல்லாம் கௌரவம் பார்க்காம இப்படி இறங்கி வந்தா தான் நாட்டுல வேலையில்லா திண்டாட்டமே போகும். அம்மா, சென்ட்ரல்ல உத்தியோகம் வேணுமா, ஸ்டேட்ல உத்தியோகம் வேணுமா?
சென்ட்ரல்னா ஸ்டேட்னா
சாஸ்திரி பவன் கோட்டை இது ரெண்டு இடத்துல எங்க விற்க போறீங்கன்னு கேக்குறாரு.
என்ன விற்கிறது?
சுண்டல்.
சென்ட்ரல் ஸ்டேட் எதா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க அபிப்பிராயம்.
ம், நீ பிஏ படிச்சதுனால ஓரளவுக்கு பட்டணங்கள்லாம் வரும்னு நினைக்கிறேன். அதனால நீ சாஸ்திரி பவனுக்கு போறதே பெட்டர். நீ என்ன பண்ற, நேரா மயிலாப்பூர் குளத்துக்கு போ, ஒரு குளியல் போடு, என்ன மாதிரி விபூதி இட்டுக்கோ, பேஷா ஒரு பூணிலையும் போட்டுட்டு வா.
பூணூல் போட்டுக்கிறதா?
ஆமா, சுண்டல் வடை முறுக்கு எல்லாம் கைப்பக்குவமா சிற பச்சனங்கள். பிராமணால்னாலே சுத்தபத்தமா இருப்பான்னு ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை. நீ புணூல் போட்டா தானே மத்தவா வாங்குவா.
இல்ல சார், நான் வேற ஜாதிக்காரன். நான் பூணூல் போட்டா ரொம்ப தப்பாயிரும். எனக்கு வேணா வேற ஏதாவது ஏரியா கொடுங்களேன்.
நோ நோ நோ, இதெல்லாம் வியாபார தந்திரம். ஒரு நாளைக்கு புணூலும் போட்டுக்கணும், ஒரு நாளைக்கு சிலுவையும் போட்டுக்கணும், ஒரு நாளைக்கு குல்லாவும் போட்டுக்கணும். ஓகே.
என்னங்க ஒண்ணும் பதில் சொல்லாமே போறீங்க?
பெரிய மனுஷன்னு சொல்லி கூப்பிட்டு வந்த பக்கா ஃப்ராடா இருப்பாரு போல இருக்கு.
என்னது பிராடா?
அதுக்குள்ள தெரிஞ்சுட்டாரு போல இருக்கே.
அரஞ்சன பல்லுக்கள் எல்லாம் உழுந்து போயிடும். உம், குதிரைக்கு ஏதோ காஞ்சதுன்னா கொள்ளு வேண்டாம் புல்லே போதும்னு சொல்லுமா. நாலு நாளைக்கு சோறு இல்லாம சிங்கி அடிச்சா தானே திரும்பி வர்றான்.
வைதீகத்துக்கு போறோம், வரியா?
வைதிகம்
ஆமா, கணபதி ஹோமம். ஒரு ஆள் குறையிறது. டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தரேன்.
டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் என்ன பண்ணணும்?
எங்களோட மந்திரம் சொல்லணும், அவ்வளவுதான்.
எனக்கு மந்திரம் சொல்ல வராது.
தம்பி, சுவாகா சொல்ல தெரியாது?
சுவாக
அதான் பேஷா சொல்றியே.
வெறும் சுவாகா மட்டும் சொன்னா போதுமா?
ஆமா, நாங்க மந்திரம் சொல்றச்சே எங்களோட லாஸ்ட்ல சுவாகான்னு சேர்ந்துட்டா போறோம்.
லாஸ்ட்ல சுவாகான்னு சேர்ந்துட்டா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கரெக்டா சேர்ந்துடுவேன். அட்வான்ஸ் கொடுங்க, வயிற்றுக்கு ஏதாவது போட்டு வந்துடுறேன்.
பறக்காத, முதல்ல கணபதி ஹோமம் முடியட்டும், தரேன் வா.
லாஸ்ட்ல சுவாகான்னு ஜாயின் ஆகுறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். சுவாக சுவாக.
இருங்க இருங்கோ, நீங்க எல்லாம் கணபதி ஹோமத்துக்கு வந்து வாத்தியார் தானே?
ஆமா.
அப்படியே பின்னாடி சந்து வழியா உள்ள போங்க.
நம்மள மாதிரி முக்கியமான பெரியவாளுக்கெல்லாம் அது சிறப்பு வழி போல இருக்கு. வாங்கோ. கருடன், கருடன்னா கிருஷ்ணன். கிருஷ்ணன் மாலை போட்டிருக்காருன்னா நிச்சயமா இது வைகுண்டத்து மாலை தான். கிருஷ்ணா நேக்கு புரிஞ்செடுத்து இனிமேதான் நேக்கு ஆரம்பமாக போறது பிரைட் ஃபியூச்சர். அதுக்கு அறிகுறி தான் இந்த பூ மாலை.
அபிஷ்டோ, ரொம்ப அலட்டிக்காத. காஞ்ச மாலை ஓட்டு மேல கடந்திருக்கு, காத்துல விழுந்திருக்கு.
இது வைகுண்டத்து மாலை இல்ல?
வைகுண்டத்து மாலை இல்ல, வைதேகி மாலை. ரோஹிதத்துக்குன்னு வந்தோம், வந்த இடத்துல சுயம்பரம் நடக்கிறது. ஈஸ்வரோ ரட்சது.
விஷ்ணு, சாஸ்திரிகள் உட்கார எழுந்துரு.
இப்படின்னு கை காமிச்சேன்.
போய் பஞ்சபாத்திரம் வாங்கிட்டு வா. பஞ்சபாத்திரம் யானை செவிடனா இருப்பான் போல் இருக்க.
செவிடம் இல்ல, விவரமா கேட்டிருந்தேன். பஞ்ச பாத்திரம்னா என்ன? பஞ்சம்னா அஞ்சு, அஞ்சாறு பாத்திரமா இருக்கும். மாமி இல்ல, மாமிய பாக்க.
முதல்ல வெளியே விட்டா எங்க வேணாலும் பூந்துடுவேல் போல இருக்க.
I am Brahmin, அதுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாளே.
அப்ப நாங்கெல்லாம் யாரு?
நீங்களும் பிராமணால் தான், ஆனா நாங்க புரோகிதம் பண்ண வந்த பிராமணாள்.
சரி, இப்ப என்ன வேணும்?
பஞ்சபாத்திரம்
பஞ்ச பாத்திரம்னா இவ்வளவுண்டு, அது என்ன?
இவ்வளவு உண்டுன்னு நேக்கு கூட தெரியும். ஆனா எங்களை மாதிரி புரோகிதம் பண்ண வந்த பிராமணால் எல்லாம் அடுத்த கிட்ட கை நீட்டுச்ச ரொம்ப பவ்யமா இப்படித்தான் நீட்டணும், அதான் முறை. That is our rules.
Beg your pardon, please give me a list of your rules and regulations.
No nothing, பஞ்சபாத்திரம் that's all. பஞ்சபாத்திரம்
போய் தூபக்கால் வாங்கிட்டு வா.
எத்தனை கால்?
நீ பிராமணன் தானே, தூபக்கால்னா எத்தனை கால்னு கேக்குற?
தூபக்காலா? <laughs> ஏங்கானோ ஒரு பிராமணனுக்கு தூபக்கால்னா என்னன்னு தெரியாம இருக்குமா? நீ சொல்றச்சே கரெக்டா சொல்றது இல்ல, அப்புறம் சிடு சிடுன்னு விழுறாள. தூபக்கால் தூபக்கால் தூபக்கால். வர வர நம்ம பிராமின் கல்ச்சர் டூ மச்சா ஸ்பாயில் ஆயிட்டு இருக்கு. அதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நேத்து கூட ஒரு நாலஞ்சு இடத்துக்கு புரோகிதம் பண்ண போயிருந்தேன். அங்க அந்த ஆத்துல உன் வயசு குழந்தைகள்லாம் இருந்தா பஞ்சபாத்திரம் கொடுன்னு கேட்டேன், யாருக்கும் தெரியல, திரு திருன்னு முடிக்கிறா.
அறுக்காதே, விஷயத்துக்கு வாங்கோ.
தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுறியோன்னு. எங்க தூபக்கால டக்குன்னு எடுத்து கொடு பாப்போம்.
வாத்தியார் சொல்றச்சே நான் எடுத்து வச்சுட்டேன். என்கிட்ட இந்த டெஸ்டிங் எல்லாம் வேண்டாம். தூபக்கால் கரெக்ட்?
டென் பர்சன்ட் கரெக்ட், சமத்துவம். இந்தாங்க, கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டேன். பார்த்தாளா? வேற என்ன வேணும்?
கோமியம் கோமியம் கோமியம், புரியுதா?
சரி சரி சரி, ரெண்டு விஷயத்துல தப்பிச்சிட்டேன். இப்ப கோமியம்னு புதுசா ஒண்ணு சொல்லி குழப்பிட்டாரே. கோமியம்னா என்ன? எக்ஸ்கியூஸ் மீ, கோமியம் வேணும். இல்ல அடிக்கடி தொல்லை கொடுக்குறேன்னு புரியுறது. இந்த கோமியம் தான் லாஸ்ட், கொடுங்க.
அம்மா மறந்துட்டா போல இருக்கு, நான் ஏற்கனவே தேடிட்டேன். பின்னாடி லக்ஷ்மி இருப்பா, போய் பாருங்க.
இதோ பாருங்க, அம்மா லட்சுமி வாலாம் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த கோமிய விஷயத்துல மட்டும் நீங்களே ஹெல்ப் பண்ணிட்டா பெட்டரா இருக்கும்.
ரொம்ப டூ மச்சா போறேன். லக்ஷ்மி இருக்கான்னு நான் சொன்னேனோ இல்லையோ?
கோமியம்னா ஏன் இவ்வளவு கோபம் வருது? கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளா இருக்குமோ?
ஏமா நீங்க தானே லக்ஷ்மி?
இல்லைங்க, காமாட்சி.
ஓ, காமாட்சியோ? லக்ஷ்மி யாரு?
என்ன சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட மாட்டேன்னா இப்ப பக்கா புரோகிதரா வந்து நிக்கிற, டபுள் அமௌண்ட் கிடைக்கும்னா
தப்புதான். உங்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா போச்சு. வேற வழி இல்லாம போட்டேன். தயவு செஞ்சு காமிச்சு கொடுத்துறாதீங்க.
உன்னை நான் காமிச்சு கொடுக்கறது அப்புறம் என்ன நீ காமிச்சு கொடுத்துறாத.
நானா? ஏன்?
House owner mister Srinivas Sastry இருக்காரு, அவர் எங்க அக்ரஹாரத்துக்கே லீடர். கண்ட பசங்களுக்கு சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட்டது தெரிஞ்சது என்னை சுட்டே கொன்னுடுவார்.
இந்த ஃப்ராடு ஃப்ராடு அப்போ சரியா போச்சு. நமக்குள்ள ஒரு ஒத்துமை ஆயிருவோம். ஓகே
ஓகே சரி. இப்பதான் நீ ஒரு பெரிய ஆபத்திலே மாட்டிக்கிட்டு இருக்க.
என்ன ஆபத்து?
சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு தடவை இதே வீட்டுல இதே மாதிரி கணபதி ஹோமம் நடந்த போது ஒருத்தன் உச்சரிப்பு தவறா சொன்னதுக்காக எங்க சாஸ்திரி நெருப்பள்ளி தலையில கொட்டிட்டாரு. இன்னொருத்தன் மந்திரம் சொல்லாம இருந்ததுக்காக சவுக்கு எடுத்து புடிச்சிட்டாரு. நீ எப்படி நெருப்பா இல்ல சவுக்கா?
நமஸ்காரம்.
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 ஓம் அபோபஸ்பரிஸ்யா ஓம் ஆத்மதத்வாய ஸ்வதா ஓம் வித்யாதத்வாய ஸ்வதா
ஸ்வாக
ஓம் சிவதத்வாய ஸ்வதா
ஸ்வாக ஸ்வாக ஸ்வாக
ஸ்வதா ஸ்வதா ஸ்வதா.
சரி, சுவாக இல்ல சுதா.
ஓம் அபோபஸ்பரிஸ்யா
அக்ஷதாம் கிரஹித்வா பவித்ரம் திருத்வா
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்னோபசாந்தயே.
சங்கராபரணம் சங்கராபரணம் நம ஓ சாய நம ஓம் ஸ்லாய நம சுக்லாமிரதம் ஓம் சக்ராய நமக நம
பிராணாநாயம்ய ஓர்பவஸ்வரோ மமோ பாக்தே சமஸ்தே துர்தக்ஷே துவாராஸ்ரீ பரமேஸ்வர.
கொஞ்சம் இருங்கோ. நீ சுக்லாம்பரதரம் சொல்லு.
சுக்லாம்பிரதரம் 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 சுக்லாம்பிரதம். இவர் தான் என் குரு. அவர் சொன்னாருன்னா அவர் கூட சேர்ந்து கரெக்டா சொல்லிடுவேன். நீங்க சுக்லாம்பிரதரம் சொல்லுங்க.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத்.
சுக்லாம்பிரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்.
நீங்க இருங்க, நீ மட்டும் சொல்லு.
நேக்கு சுக்லாம்பிரதரம் அவர் சொல்லி கொடுக்கல. சுவாக அது கூட லாஸ்ட்ல ஜாயின் ஆயிட்டா போதும்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தா. அதுக்கு தான் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் பேசினா. நீங்க வேணா சுவாகாக்கு எவ்வளவோ அவ்வளவு கொடுங்க போதும்.
தப்பு என்னோடதுதான். ஒத்தப்படையா வரப்படாதேன்னு ஒரு ஆள் தேடின்னு இருந்தேன். அம்பி யாரு என்னன்னு நேக்கு தெரியாது. எதிர்த்தாப்புல வந்துன்னு இருந்தான். அப்படியே அழிச்சுன்னு வந்துட்டேன். மன்னிச்சுங்க.
எழுந்து அப்படி ஓரமா நில்லு.
இல்ல நான் புறப்படுறேன்.
இதோ நான் சொல்ற வரைக்கும் போகக்கூடாது, போய் நில்லு. பிராணாநாயம்யாவில இருந்து சொல்லணும்.
பிராணாநாயம்ய கோர்பவஸ்வரம் மமோ பாக்தே நமஸ்தே துர்தக்ஷே துவாராஸ்ரீ பரமேஸ்வர வித்யா.
இதான் அவுட் ஹவுஸ். ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும். வயசு பொருட்களை பீடி வீட்டி பிடிச்சிடாத.
ம். என்ன?
இவர் தான் சாஸ்திரியோட தோப்பனார். இவருக்கு அவர் எவ்வளவோ பெட்டர். ஏண்டா பிராடு, இதெல்லாம் ஆர்மியில இருந்து வந்த பழக்கம். சீனிட்டு சொல்லிட்டு அலையாத. நேரத்துல எங்க வந்த? அண்ணா அம்பி அவுட் ஹவுஸ்ல இருக்க சொன்னார், அதான் கூட்டிட்டு வந்தேன். எந்த ஊர் உனக்கு?
கும்பகோணம்.
முழிக்கிற மொழி சரியா இல்லையே.
இல்ல, கும்பகோணத்துல எல்லாரும் இப்படித்தான் முழிப்பா.
மணி மூணு பத்து. சரியான யமகண்டத்துல நுழைஞ்சிருக்க. என்னதான் ஆக போகுதோ. ஈஸ்வரோ ரட்சத்.
கிருஷ்ணய்யர், ஐயர் வேஷம் போடுறது அவ்வளவு விளையாட்டு சமாச்சாரம் இல்ல. ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு நான் மாட்டிக்குவேன். எனக்கு இப்ப கூட டைம் இருக்கு, நான் ஓடிடுறேன்.
இத பாருடா, அடுத்த வாழ்க்கை இம்மியளவும் இடைஞ்சில்லாம எந்த வேஷம் போட்டாலும் தப்பு இல்ல. நீ வயித்த கழுவு வந்திருக்க. நாளை கோயில்ல வேலை கிடைச்சதும் ஜீவோ கைய காலை புடிச்சு வேற ஊருக்கு டிரான்ஸ்பர் வாங்கிக்க. அதோட பூணூலையும் மறந்துடு. That's all.